Simbu இப்போதைக்கு மணிரத்னம் டைரக்ஷனில் thug life படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது போக தேசிங் பெரியசாமி டைரக்ஷனில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படத்துலையும் ஒர்க் பண்ண போறாரு. இந்த ரெண்டு படங்களுக்கு முன்னாடியே ஐசாரி கணேஷ் ப்ரொடக்ஷனில் கொரோனா குமார் படத்தில் நடிக்க போறாருன்னு அப்டேட் பண்ணாங்க. அந்த படத்துக்காண்டி சிம்புவுக்கு சம்பளமாக ஒம்பது கோடி பேசி நாலு கோடி அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ முடிய இந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கவே இல்லை. சிம்புவும் பார்த்தீங்கன்னா கொரோனா குமார் படத்தை தவிர மற்ற படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ சிம்புவுக்கு எதிராக ஐசாரி கணேஷ் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் ஒன்று கொடுத்துருக்காரு. சென்னை ஹைகோர்ட்டும் simbu செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஒரு கோடி ரூபாய்க்கான உத்தரவாதத்தை கொடுக்கணும், அப்படி கொடுக்கலன்னா அவர் படங்களில் நடிக்கிறதுக்கு தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ simbu உலகநாயகன் கூட thug life படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால ஐசாரி கணேஷ் simbu thug life படத்தில் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்ல ஐசாரி கணேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மணிரத்னம் டைரக்ஷன்ல simbu thug life படத்தில் நடிக்கக்கூடாது, அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணபடி கொரோனா குமார் படத்தை simbu முடிச்சு கொடுக்கல, அதனால அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு.